என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா நாம் நிறைய பார்க்குறோம், நிறைய காரணங்களில் நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து பார்க்கிற போது இந்த திசை காலங்கள் தான் போராட்டமான வாழ்க்கையை தருகிறது. இந்த திசா காலத்தில் தான் பிரச்சனைகள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த திசா காலங்களில் தான் இவ்வளவு தேவையற்ற முறையற்ற செயல்பாடுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய வளர்ந்துருக்கிறது. இப்போ இதெல்லாம் தேவைதானா தேவை இல்லையா அப்படின்னு நம்ம நினச்சோன்னா வாழ்க்கையில் அதுக்கு நிறைய பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஒரு காலகட்டத்தில் மனிதன் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பலதரப்பட்ட நேரத்தில் பல பிரச்சனைகளோட மனிதன் வாழ வேண்டியிருக்கு. அந்த பிரச்சனைகளை இந்த கடவுள் கொடுக்குறானா, இல்லை இந்த உலகத்தில் நமக்கு ஏதோ ஒன்று நமக்கு செய்தா அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருப்போம். காலப்போக்கில் இதையெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. ஒரு கணவன் மனைவி பிரிந்து போவதற்கும் கணவன் மனைவி வாழ்க்கையில முறையற்ற உறவுகளால் காதலால் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைக்கும் பல காரணங்கள் இருக்கு. ஒரு கணவன் மனைவிக்கு திருமணம் செய்கிற போது அவருடைய தசாபுத்திகளை பார்த்து தான் திருமண காரியங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. திசையும் புத்தியும் எப்படி இருக்கிறது, திசா சந்திப்பு இருக்கிறதா, ஒரே திசை இரண்டு பேருக்கும் நடக்கிறதா, இரண்டு ஆண்டுகளுக்குள்ள இருவருக்கும் திசைகள் எதிர் எதிர்த்து ஒரே மாதிரி திசைகள் வருகிறதா, இப்படியெல்லாம் நம்ம பொருத்தம் பார்க்கும்போது பார்ப்போம். பொருத்தங்கள் பார்த்தாலும் கூட அவருடைய ஆயுள்களையும் அவருடைய குழந்தை பாக்கியம் அவருடைய எதிர்காலத்தை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். முக்கியமாக ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த தசாபுத்திகள் வந்தால் பிரிவுகளை தருமா டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது. ரொம்ப அற்புதமாக விரும்பி ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்றா காதலிச்சு மனசார விரும்பி திருமணம் பண்ணவங்க கூட டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த டைவர்ஸுங்கிற நிலைப்பாட்டுக்கு போகிற போது தான் பெரிய வருத்தத்தை, வேதனையை, கஷ்டத்தை எல்லாருக்கும் கொடுத்துருது. அப்போ டைவர்ஸுங்கிற விஷயம் சரியா தவறா அப்படின்னம்னா கண்டிப்பாக தவறு. டைவர்ஸுக்கு போகிறதுக்காக காரணமாக எந்த திசா புத்திகள் ஒரு மனிதனை செயல்படுத்துகிறது? அதிலே முதன்மையான திசா புத்தி எது? நீங்கள் பார்த்தீங்கன்னா கேது திசை கேது புத்தி இருக்கிற திசா புத்திகள்லேயே நம்முடைய கர்மாவை நிர்ணயிக்கக்கூடிய திசா புத்திகள். நீங்கள் ராகு பதினெட்டு வருஷம் படுத்தாத பாட்டை கேது ஏழு வருஷத்துல படுத்தி வரும்பாங்க. இந்த கேது திசை தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய திசை. அது கயறும்போம், கத்திரிக்கோளும்போம், வெட்டி விட்டுரும்போம், இருக்கிற உறவை வெட்டி விடும், தேவையற்ற உறவை இணைக்கும். காதலுக்கு காரக கிரகம் கேதுன்னு சொல்லுவோம். ஆனால் கட் பண்ணி விடுறதுக்கு காரக கிரகமும் கேது தான். கேது பகவானுடைய திசா புத்திகள் வருகிற போது, கேதுவுடைய திசை நடக்கிற போது பலமான பிரச்சனைகள் நம்மை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்க பாருங்க, நல்லா போயிட்டு இருந்தது சார் அப்படிம்பார் ஒருத்தர். கரெக்டாக கேது தசை வந்த உடனே என்னை சுருட்டி போட்டுருச்சு சார், கடன் பிரச்சனை, அப்படியே அது அந்த அந்த தொழிலேருந்து எந்திரிக்க முடியல, கொடுத்தது வாங்க முடியல, வாங்கினதை கொடுக்க முடியல, சரியான போராட்டம், கடுமையான போராட்டமான வாழ்க்கைக்குள்ள சிக்கிக்கிட்டேன்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லாமே இந்த கேது தசை கேது புத்தியா தான் இருக்கும். கேது திசை கேது புத்தி ஒரு மனிதனை பாடாய் படுத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கேது திசை முடிந்த பிறகு அடுத்து வரக்கூடிய திசை எதுவாக இருக்கிறதுனா சுக்கிர தசை வந்துடும். உன்னை பக்குவப்படுத்தி பதம் பார்த்து அடிச்சு துவைச்சு போட்டு அடுத்து உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக ஒரு தசை வரும்னா அது சுக்கிர தசை. இந்த சுக்கிர திசை காலங்களில் உன் வாழ்க்கையை சரியாக வைத்துக் கொள்வாயா அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கறதா அந்த காலகட்டம். அதை யார் சரியாக வச்சுக்கிறோம், எத்தனை பேர் சரியாக வச்சுருக்கோம், எத்தனை பேர் சரியாக வச்சுருக்கோங்கிறதுக்காக முயற்சியாவது பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நான் பல தடவை சொல்கிறது உண்டு, இந்த திசா புத்திகள் காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. ஏன்னா திசையும் புத்தியும் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுக்கும். கேது திசை கேது புத்தி எப்படி இருக்கு அப்படின்லாம் சில பேர் கேட்பாங்க. கேது திசையும் கேது புத்தியும் நம்முடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யக்கூடாது, இது செஞ்சால் உனக்கு என்ன நிலைமை நடக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தசா புத்தியாக வரும். கேது திசை கேது புத்தி காலங்களில் நாம் ஏன் அந்த ஏழு வருஷம் சில பேர் அப்படியே தொழிலை அப்படியே பிடுங்கி முடக்கி போட்டுரும். கணவன் மனைவி வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளால் ரெண்டு பேரையும் பிரிச்சிடும்.
உறவுகளுக்குள்ள பிரிவுகள் வருத்தங்களை தந்துடும். பொருளாதாரத்தில் நெருக்கடிகளை தரும். இதெல்லாம் ஏன் தருது? சுக்கிர திசை அடுத்து உனக்கு வரப்போகுது. அந்த சுகமான திசையில் வரக்கூடிய பணம் காசுகளை ஒன் ஒழுங்காக கையாள போகிறாயா? இந்த கஷ்டம் என்பதை தெரிந்தால் நீ சரியாக இருப்பாய்ங்கிறதுக்காகத்தான் அதை செய்யும். அவ்வளவு கஷ்டப்பட்டு கேது திசையில படாத பாடுபட்டு வந்தாலும் சுக்கிர திசையில் நமக்கு புத்தி வராது. அப்பவும் அந்த காசை பணத்தை சேர்க்கணும், சேவ் பண்ணணும், பத்திரப்படுத்தணுங்கிற எண்ணங்கள் வராது. அதனால நம்ம என்ன செய்கிறோம்? மறுபடியும் காசு பணத்தை விரயம் பண்ணுறோம், ரொம்ப தேவையற்ற செலவுகள் செலவழிக்கிறோம், வீணாக்க வீணாக பயன்படுத்துகிறோம். பொருளாதாரத்தை, செயல்பாட்டை, திட்டங்களை என்னைக்கு நாம் வீணடிக்கிறோமோ அது நமக்கு பயன் தராது. கேது தசை கேது புத்தியில வரக்கூடிய காதலோ உறவோ நிலைத்து நிற்காது. காதல் வயப்பட்டாலும் அந்த காதல் வெற்றியை தராது. பொருளாதாரம் தொழிலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்தோம்னாலும் அந்த தொழில் வெற்றிகரமாக போகுதானா கண்டிப்பாக அது வெற்றிகரமாக போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறது இல்லை. நிறைய சமயங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி நாம் எவ்வளவுதான் பிரச்சனைகளை கையாண்டாலும் அது சிக்கலுக்கு மேல் சிக்கலாகவே வருகிறதே அப்படிங்கிற வருத்தம் நமக்கு ரொம்ப பேருக்கு இருக்கும். பொருளாதார ரீதியாக கேது திசை நடக்கிற போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காதலும் சரி, காமமும் சரி, பொருளாதாரமும் சரி, கணவன் மனைவி வாழ்க்கையும் சரி, சோதனையை கொடுத்து உங்களை இறுக்கி போட்டு நீ என்னடா பண்ற பார்க்கிறேன்னு சொல்றத நிர்ணயம் பண்ணக்கூடிய நிலையில அந்த கேது தசை இருக்கும். இந்த கேது தசையை சரியான முறையில் கையாண்டு நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்த திசைகளில் வாழ்க்கை பலமாக நல்ல நிலையை நோக்கி பயணிக்கும். எத்தனை பேர் கேது திசையை கடந்து வர போறீங்க? கேது திசை யாருக்கு வந்தாலும் நீங்க பாருங்க, கடுமையான போராட்டத்தில் தான் இருப்பாங்க. இருக்கிறதுல சனி திசை கூட நம்மை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். கேது திசை ஒரு போராட்டமான நிலையை கொடுத்து அது அதனால தான் ஏழு வருஷம் கம்மியாக வச்சாங்க. ஏழு வருஷத்துக்குள்ள நீ வந்து உன்னுடைய கர்மாவை அனுபவிக்க போகிறாய், இந்த கர்மாவுடைய விதி பயன் என்ன தெரிஞ்சுக்க போற, இந்த காலகட்டத்தில் நீ புத்திசாலித்தனமாக பொழைச்சா பொழைச்சிக்குவ, புத்திசாலித்தனமாக பொழைக்க தவறினா வாழ்க்கையை கோட்டை விட்டுருவ, அதற்கப்புறம் உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. சார், இந்த கேது திசையில நான் வாங்கின அடி இன்னைக்கு வரைக்கும் அடுத்த மூவ்மெண்ட் பண்ணவே முடியலன்னு சொல்றவங்க இருப்பாங்க. கேது திசையில நான் பட்ட பாடு அடுத்த நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பு எனக்கு தரவே இல்லைன்னு சொல்றவங்க இருப்பாங்க. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம், மகிழ்ச்சி எல்லாத்துலேயும் சிக்கலை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை கடந்து போறதுக்கு என்ன செய்யணும்? கேது திசை காலங்களில் டைவர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், பொருளாதார நெருக்கடிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கேது திசை வந்துட்டாலே எல்லாத்தையும் சுருக்கிக்கணும். தேவையற்ற அவங்களுக்கு ஜாமீன் போகிறது, தேவையற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது திருப்பி வராது.
தேவையில்லாமல் கடன் வாங்குறது, தேவையில்லாமல் இன்னொருத்தர் பிரச்சனை நீங்கள் போய் சிக்கிறது, அப்போ சட்ட பிரச்சனை வந்துடும், கோர்ட்டு கேஸு, ஏகப்பட்ட சிக்கலை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை கேது திசை தந்துடும். அப்போ இந்த கேது திசை காலங்களில் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கும் நம்மை சரியாக பயன்படுத்துவதற்கும் நாம் சரியாக இருந்துட்டோம்னா பிரச்சனை வராது. அங்கேதான் சிக்கலே இருக்கு. கேது திசை கேது காலத்தில் நான் சரியாக இருக்கேன் சார், பிரச்சனை என்ன தேடி வருது சார்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் சரியாக இருங்க. அடிக்கடி விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. சாமியார்களுக்கு அனாதைகளுக்கு உங்களால் முடிஞ்சால் உணவு கொடுங்க, உடை கொடுங்க. ஆன்மீக வழியில் போயிருங்க. கேது திசை நடக்கிற போது ஆன்மீக வழி, பொது தொண்டு, பொது செயல், அதில் ஈடுபட்டோம்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸுங்கிற பிரச்சனை வர்றது, காதலில் தோல்வி வர்றது, தேவையற்ற இல்லீகலான ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது, அதனால் அசிங்க அவமானங்களை பட்டு குடும்பத்தில் சிக்கி சின்னாவனமாகிறது, இந்த பிரச்சனை எல்லாம் நம்மை தொடாமல் இருக்கும். இதை தொடாமல் இருக்கணும்னா நாமளும் கவனமாக இருக்கணும்ல. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு நம்ம எதையாவது ஒன்று பண்ணிட்டு ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிட்டு மற்றவங்க மேலே பழிய போடுறதுல அர்த்தம் இல்லை இல்லை. வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு படிக்கட்டு மாதிரி தான். அப்போது நமக்கு அதிக நெருக்கடியை தரக்கூடிய காலங்கிறது கேது தசை அப்படின்னா, அந்த தசா காலங்களில் அந்த கேதுவுக்கு சுபக்கிரகத்தினுடைய பார்வை கிடைத்திருக்கிறது, கேது சுபக்கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கு, சுபக்கிரகத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை தருவதற் தருவதற்கான வாய்ப்பு அதற்கு முடியாது. அப்படி அல்லாமல் அது சுபத்தன்மை இல்லாமல் பாவத்தன்மையோடு இருக்குன்னா நமக்கு பெரிய பிரச்சனையை தரப்போகுது, பெரிய சிக்கலை தரப்போகுதுன்னா நீங்கள் அந்த கேது திசை காலங்களில் ஆன்மீக வழியில பயணிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கேது திசை முழுவதும் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்திற்கோ பெரிய பாதிப்பை தராது. நான் கேதுவை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். முடக்கி போட்டுருவோம், இறுக்கி போட்டுருவோம், கயிறு போல கட்டி போட்டுருவோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அது ஞானக்காரகன், மோட்சக்காரகன், நம்முடைய கர்மாவை தீர்மானிக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். அதனால்தான் அந்த கேதுனுடைய அதிதேவதையை சித்திரகுப்தர்னாங்க. சனி கர்மக்காரன் சொல்லுவாங்க, கர்மகாரகன், துக்ககாரகன், துக்ககரமான வேலை செய்யலாம் அவர் தான் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான கணக்கை எழுதுபவர் கேது. அதனால்தான் அந்த கேது திசை வந்தால் நிறைய பேர் பயப்படுவாங்க. அப்போ அந்த கேது திசை காலங்கள் நமக்கு சரியான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த கேது திசை காலங்களில் கவனமும் நிதானமும் முக்கியம். ஒருத்தருக்கு கேது லக்கணத்திலே இருக்கு, அது ஆரம்பத்தில் நிறைய நெருக்கடிகளை கொடுத்து பின் வாழ்க்கையில் அது கேல யோகமாக மாறி நீங்கள் பக்குவப்பட்ட பிறகு உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். அதே கேது ரெண்டாம் இடத்துல இருக்கு. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இந்த விஷயத்துல எல்லாம் பெரிய போராட்டங்களை சந்திக்க வச்சு பின் வாழ்க்கையில சிறப்பை தரும். மூன்றாம் இடத்துல இருக்கு. உடன் பிறந்த சகோதரர் பகை அல்லது சகோதரரே இல்லாமல் போறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அந்த வீரிய தன்மை கம்மியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகளில் அப்பப்போ தடங்கள் தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே கேது நாலாம் இடத்துல இருக்கு. வீடு கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் சாமி இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அல்லது வீடு கட்டுறதுல தாமதம் இருக்கும். அது கோயில் இடமாவோ கோயில் சொத்தாவோ கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இது ஐந்தாம் இடத்துல கேது இருக்கு. ஐந்தாம் இடம் என்ன? காதல், குழந்தை, குலதெய்வம், இதெல்லாம் சில நெருக்கடிகளை தரும். ஆறாம் இடத்துல இருக்கு, நல்லதும்பாங்க. ஆனாலும் ஆறாம் இடம் நோய், எதிரி, கடன். அந்த நோய், எதிரி, கடனை சரி கட்டுவதற்கு கூட சில நேரத்தில் பணம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பை கூட தரும். ஏழுல கேது இருக்கு. கணவன் மனைவிங்கிற ஒரு பற்று இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பை தரும். கணவன் மனைவிக்குள்ள பல தர பல நேரங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தரும். எட்டுல கேது இருக்கு. எட்டாம் இடம் என்ன சொல்லுவோம்? ஆயில். திடீர் அதிர்ஷ்டம், வருமானம். திடீர்னு பெருசாக கிடைக்கக்கூடிய வருமானம் இன்னைக்கு பெருசாக வந்து நினைச்சிட்டு இருப்போம், திடீர்னு கட்டாயிரும். ஒன்பதுல கேது இருக்கு. அப்பா அப்பா வழி உறவுகளில் சிறப்பு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா வழிகளில் பூர்வீகத்தில் சிறந்த அமைப்பு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா வழிகள் நம்மளோட சேர்ந்து வாழக்கூடிய பற்று இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதே கேது பத்தாம் இடத்துல இருக்கு. தொழில் ஸ்தானத்தில் நம்முடைய தொழிலில் வியாபாரத்தில் நெருக்கடிகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் எப்போ அந்த திசா புத்திகளை நடக்கும். பதினோராம் இடத்துல கேது இருக்குன்னா மிகப்பெரிய லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்குன்னா மோட்சஸ்தானம், தூக்கம் அதிகமாக இருக்காது. ஆனால் இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரும்பாங்க. ஆனால் குருவோட பார்வை கிடைச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக கேது எங்கிருந்தாலும் நெருக்கடியை தரக்கூடிய கிரகம்தான். ஆனால் அது சுபத்தன்மையோடு சுபக்கிரகத்துடைய சேர்க்கையோடு பலம் பெற்றிருந்தால ஒழிய மற்றபடி எங்கு கேது போய் அமர்ந்திருந்தாலும் பிரச்சனை கொடுக்கறதில்ல, அது தாமதப்படுத்துறதில்ல, அதில் மாற்றமே இல்லை. கேது உங்கள் ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் சரி, அந்த கேதுனுடைய திசை நடக்கிற போது அந்த இடம் சார்ந்த விஷயம். இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு, பணம் படிப்பு சம்பந்த விஷயத்துல தடையை கொடுத்தே தீரும். அதே கேது ஐந்தாம் இடத்துல இருக்கு, குழந்தை பாக்கியங்கிற விஷயம், அந்த தசாபுத்திகளை குழந்தை பாக்கியமா குலதெய்வ வழிபாடையா பொருளாதாரத்திலே சிக்கலை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துது, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, வருத்தம், டைவர்ஸ் அப்படி வாய்ப்பு கொடுத்துருவோம்.
எட்டாம் இடத்துல கேது இருக்கு, ஆயுள் கண்டம், விபத்துகளை தரக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கு, அப்பாவுக்கும் உங்களுக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பண்ணிடும். அது அப்பா வழிகளே உங்களை விட்டு பிரிச்சு விட்டுரும் அந்த தசாபுத்தி இல்லை. பத்துல கேது இருக்காரு, தொழிலில் வியாபாரத்தில் அதை விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அதை வெட்டி விட்டுரும். அந்த இடமே வேண்டாம், அந்த தொழிலே வேண்டாம்னு மாறி போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். பதினோராம் இடத்துல கேது நமக்கு வரக்கூடிய லாபங்களை தடை தாமதத்தை ஏற்படுத்திடும், எங்கிருந்தாலும் சரி. அப்ப இந்த கேது தசாபுத்திகளில் காதலாக இருந்தாலும் காமமாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் பிரிவுகளை வருத்தங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து விடுகிறதே, நாம் என்ன செய்யலாம்னு நினைச்சா அந்த காலகட்டங்களில் அதிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு ஆன்மீக வழியில் செல்வது மட்டும்தான் சிறப்பாக இருக்குமோ தவிர மற்ற எந்த விஷயமும் நமக்கு சிறப்பு தராது. முடிந்த அளவிற்கு அந்த கேது தசா காலங்களில் ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, பெரிய பாதிப்புகளையும் தராது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். ஏன்னா நிறைய நண்பர்கள் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு பதிவு அடுத்த சேனலில் போடுறேன், பார்க்கலாம் அடுத்த தலைப்பில். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.